அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, நமது Thandora Tamilan Islam சேனலில் தொடர்ந்து தமிழகத்தின் பல்வேறு தர்காக்களுக்கும் விஜயம் செய்து அந்த தர்காக்களின் சிறப்புகளை, வரலாறுகளை பற்றியெல்லாம் எடுத்துரைத்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே இன்றைக்கு நாம் கோடை குளிர்நகர் என்று அழைக்கப்படக்கூடிய கொடைக்கானலில் செண்பகனூரில் அமைந்திருக்கக்கூடிய தர்காவிற்கு வருகை தந்திருக்கிறோம். அந்த தர்காவை பார்வையிடுவோம் வாருங்கள். அங்கு சென்று ஜியாரத் செய்வோம். ஒரு காட்டிற்குள், ஒரு மலைக்குள் ஒரு அற்புதமான தர்கா இருக்கிறது என்பது நமக்கெல்லாம் ஆச்சரியமான ஒரு விஷயம். நாம் கீழிருந்து கொடைக்கானலில் மேலேறி வரும்போது செண்பகனூர், அதாவது வெள்ளி நீர் வீழ்ச்சிக்கு அடுத்ததாக செண்பகனூர் இருக்கும். அந்த செண்பகனூரிலே இருக்கக்கூடிய அந்த தர்காவை நாம் பார்வையிடப் போகிறோம். வாருங்கள், உள்ளே சென்று ஜியாரத் செய்வோம். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் செண்பகனூரிலே ஒரு அற்புதமான தர்கா அமைந்திருக்கிறது. ஷானூர் வலியுல்லா தர்கா என்ற அந்த தர்காவிற்கு இப்போது நாம் வந்திருக்கிறோம். இங்கு இருக்கக்கூடிய பெரியார் ஷானூர் வலியுல்லா அவர்களை இப்போது நாம் ஜியாரத் செய்வோம். அன்பிற்குரியவர்களே, கொடைக்கானலை பொறுத்தளவிற்கு உதம் ஒரு மத நல்லிணக்க மாநகரம் என்று சொல்லும் அளவிற்கு இங்கு எல்லா விதமான நல்லிணக்க தலங்களும் உள்ளன. அதாவது குறிஞ்சி ஆண்டவர் கோயில் என்று ஒரு கோவில், புகழ்பெற்ற ஒரு கோயில் இருக்கிறது. அதேபோல் சலேத் மாதா சர்ச் என்று ஒரு சர்ச் இருக்கிறது. நிறைய பள்ளிவாசல்கள் இருக்கின்றன. அதேபோல் இங்கே ஒரு தர்காவும் அமைந்திருக்கிறது என்பது நமக்கெல்லாம் ஆச்சரியப்படத்தக்க செய்தி. அதை நாம் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். இங்கே இருக்கக்கூடிய ஷானூர் வலியுல்லா தர்காவிற்கு நாம் இப்போது ஜியாரத்திற்காக வந்திருக்கிறோம். வாருங்கள், ஜியாரத் செய்துவிட்டு இது இந்த இடத்தை நாம் பார்க்கலாம்.
கொடைக்கானல் செண்பகனூரில் அமைந்திருக்கக்கூடிய ஷானூர் வலியுல்லா தர்காவிற்கு வருகை தந்திருக்கிறோம். அப்பா, எங்கு பார்த்தாலும் ஒரு ஐஸ் காற்று என்று சொல்வோம் அல்லவா, அப்படிப்பட்ட ஐஸ் காற்று இங்கே வீசிக்கொண்டிருக்கிறது. இந்த தர்காவில் ஒரு சின்ன மண்டபம் ஒன்று அமைந்திருக்கிறது. ஒரு மரம், அந்த மரத்தை அடுத்து ஒரு மண்டபம், அதற்கு பிறகு பின்னால் ஒரு இன்னொரு டேர் இருக்கிறது. மிகச்சிறப்பாக அமைக்கப்பட்ட ஒரு அமைப்பு. இதெல்லாம் தற்காலத்தில் ஏற்படுத்தப்பட்ட அமைப்புகள் என்று சொல்லலாம். அதற்கு முன்னதாக வெறும் மக்பரா மட்டும் இருந்திருக்கிறது. பின்னால் வந்தவர்கள் இதை சரி செய்து இந்த தர்காவிற்கு நிறைய நிர்மாண பணிகளை செய்திருக்கிறார்கள். நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த கொடைக்கானலை பொறுத்தளவிற்கு இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவர் வித்தியாசம் இல்லாமல் அனைவரும் அன்பாக பழகக்கூடியவர்கள், மத நல்லிணக்கத்தோடு வாழக்கூடியவர்கள் என்று. அதற்கு எடுத்துக்காட்டாக இங்கிருந்து பார்த்தால், இங்கிருந்து நேராக நிமிர்ந்து பார்த்தால் ஒரு சர்ச், செண்பகனூர் சர்ச் இருப்பதை நாம் பார்க்கிறோம். அது செண்பகனூர் அருங்காட்சியகம் இருக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்தை நாம் இங்கிருந்து நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். செண்பகனூரிலே சேக்ரட் ஹார்ட் காலேஜ் என்று சொல்வார்கள். அந்த சேக்ரட் ஹார்ட் காலேஜும் அருங்காட்சியகமும் அமைந்திருக்கக்கூடிய இடம்தான் இங்கிருந்து நாம் பார்க்கக்கூடிய அந்த இடம். அதே போல் அங்கிருந்து பார்த்தால் இந்த இடம் தருகிறது. இன்னும் சற்று தொலைவில் பார்த்தால் குறிஞ்சியாண்டவர் கோயில். எல்லாம் ஒரு நேர்கோட்டில் அமைந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். இறைவனை மனமுருக பிரார்த்திப்பது எந்த மதத்தவரானாலும் நிச்சயமாக இறுதியில் அவர்களின் மனம் ஒன்றுவது அந்த இறைவனிடம்தான், அல்லாஹு தாலாவிடம்தான். அப்படி அந்த ஒன்றிப்பு ஏற்படுவதற்கான ஒரு இடமாக இந்த இடம் திகழ்கிறது என்றால் மிக இல்லை. இங்கிருந்து பார்க்கும்போது அங்கே ஒரு பள்ளிவாசல் தெரிகிறது, இங்கே ஒரு தர்கா தெரிகிறது, அங்கே ஒரு சர்ச் தெரிகிறது, தொலை தொலைவிலே ஒரு கோயில் தெரிகிறது. இந்த மக்கள், இந்திய மக்கள் எப்படி மத நில நல்லிணக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கெல்லாம் இது ஒரு அற்புதமான சான்றாக திகழ்கிறது. அப்படியே மரக்காற்று வீசுகிறது. ஏற்கனவே இந்த ஊரிலே மிக குளிர் அதிகமாக இருக்கிறது. இந்த காற்று வீசும்போது இன்னமும் இந்த குளிர் அதிகமாக இருக்கிறது. நம்மை வரவேற்பது போல் அப்படியே அந்த இலைகள் எல்லாம் பறந்து வந்து விழுகின்றன. அந்த காட்சிகளை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மரத்தின் இலைகள் அப்படியே பறந்து வந்து விழுகின்றன. பெரும்பாலும் இப்படிப்பட்ட ஒரு காற்றை நாம் இந்த கொடைக்கானலில் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு இங்கு காற்று வீசி கொண்டிருக்கிறது இன்றைய தினத்திலே. இப்படி ஒரு காற்றை எப்போதும் அமைதியாக இருக்கும் கொடைக்கானல், பெருமளவிற்கு காற்று வீசக்கூடிய ஒரு சூழல் இங்கு நிலவாது. இன்றுதான் முதல் முறை முறையாக இப்படிப்பட்ட ஒரு காற்றை நான் இங்கு பார்க்கிறேன். அப்படி காற்று வீசிக்கொண்டிருக்கிறது இந்த தர்காவிலே.
உண்மையிலேயே இந்த வந்த இந்த நாள் மிகச்சிறந்த நாள் என்று நினைக்கிறேன். நீங்களும் இந்த தர்காவை ஜியாரத் செய்துவிட்டு நிச்சயமாக அல்லாஹ் தாலாவிடம் கேளுங்கள், இந்த அடியாரின் பொருட்டால் எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, இந்த அடியாரின் பொருட்டால் எங்களுக்கு பரக்கத்தை செய்தருள்வாயாக என்று உங்களுக்காகவும் நம்முடைய Thandora Tamilan Islam நேயர்களுக்காகவும் நாம் இங்கிருந்து துவா செய்து கொள்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்னும் இருக்கக்கூடிய இடங்களை பார்ப்போம். ஷானூர் வலியுல்லா தர்கா இங்கே கொடைக்கானலில் அமைந்திருக்கிறது, செண்பகனூரிலே. அந்த தர்காவை இப்போது ஜியாரத் செய்து கொண்டிருக்கிறோம். அதன் அருகிலேயே இன்னொரு இடம் இருப்பதை நாம் பார்க்கிறோம். இப்படி இந்த இடம் பெரும்பாலும் அறியாத ஒரு இடமாக இருக்கிறது தமிழகத்தை பொறுத்தளவிற்கு. சுற்றி வர உட்கார்வதற்கெல்லாம் இந்த தர்காவிலே வசதி செய்திருக்கிறார்கள். மரங்கள் அழகாக அடர்ந்த ஒரு மரங்கள், பல்லாண்டு காலத்து மரங்கள் இங்கே இருப்பதை பார்க்கிறோம். அந்த மரத்திலும் கூட அமர்வதற்கு சுற்றிலும் கட்டியிருக்கிறார்கள், ஒரு திட்டு போன்று கட்டியிருக்கிறார்கள். அந்த மரம் பல உயிரினங்களுக்கு அடைக்கலம் தருகிறது. மரம் என்றாலே உயிரினங்களுக்கு அடைக்கலம் தரும். அப்படி இந்த மரமும் கூட பல்வேறு உயிரினங்களுக்கு அடைக்கலம் தருகிறது. எப்படி இந்த பெரியாரின் இந்த இடம் மக்களுக்கு அடைக்கலம் தருகிறதோ அதே போன்று இந்த மரம் பறவைகளுக்கு அடைக்கலம் தருகிறது. இங்கிருந்து பார்த்தால் கொடைக்கானல் நகரின் முழு தோற்றத்தை நாம் இங்கிருந்து பார்க்க முடிகிறது. இந்த தர்காவிலிருந்து பார்க்கும்போது முழுமையாக ஒரு கொடைக்கானலின் முழு தோற்றத்தையுமே இந்த தர்காவிலிருந்து நம்மால் பார்க்க முடிகிறது. அப்போ பாருங்கள், எத்தனை அழகான ஒரு ஊர் என்று. இதை கோடை குளிர்நகர் என்று சொல்கிறார்கள். இந்த கோடை குளிர் நகரிலே இப்படி ஒரு தர்கா இருப்பது நம்மில் பலருக்கும் தெரியாத விஷயம். இன்றைக்கு உங்களுக்கு நாங்கள் நம்முடைய Thandora Tamilan Islam சேனல் வழியாக இந்த தர்காவை உங்களுக்கு வீலாக வழங்குவதில் நிச்சயமாக சிறப்பு, இது ஒரு சிறப்பான விஷயம் என்று கருதுகிறோம். இதேபோல் பா பார்த்தால் இந்த மரங்கள் ஆச்சரியத்தை கொடுக்கின்றன. எத்தனை எத்தனை மரங்கள், இதை சுற்றிலும் நிறைய மரங்களை இங்கே நட்டிருக்கிறார்கள். இந்த மரங்களை விட இந்த தர்கா பழமையானது என்று சொல்லலாம். தர்கா வந்த பின் தான் இந்த மரங்கள் வைக்கப்பட்டிருக்கக்கூடும். இந்த மரங்களின் வயதை பார்த்தால் கிட்டத்தட்ட ஒரு மரத்திற்கு ஐநூறு வயதிற்கு மேல் இருக்கலாம் என்று சொல்லலாம். அந்த அளவிற்கு இந்த மரம் மிகப்பெரிய மரமாக இருக்கிறது. அப்படி பார்க்கும்போது இந்த தர்காவின் வயதும் கூட, இந்த இங்கு வந்து இருக்கக்கூடிய தங்கி இருக்கக்கூடிய இந்த பெரியாரின் வயதும் கூட ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னதாகவே இந்த தர்கா இங்கிருந்து இருக்கக்கூடும். இப்படி பல தர்காக்களை தமிழகம் முழுவதும் விஜயம் செய்து அங்கிருந்து நாம் பார்த்து கொண்டிருக்கோம். நம்முடைய தன் Thandora Tamilan Islam சேனல் மூலமாக உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறோம். இந்த Vlog உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். மறக்காமல் நமது Thandora Tamilan Islam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.